ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி வந்து நார்மல் இட்லி தோசை பேட்டர் வந்து கொஞ்சம் ஹெல்தியர் வெர்ஷனில் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் உளுந்து வந்து ரெண்டு டம்ளர், அது அதில் வந்து ஒரு டம்ளர் வந்து நார்மல் ஒயிட் அந்த தோல் உரித்த உளுந்து, இன்னொரு இது வந்து அப்படி தோலியோடு இருக்கிற உளுந்து ஒரு டம்ளர், டோட்டலாக ரெண்டு டம்ளர் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் தண்ணியில் சோக் பண்ணிக்கலாம். ரைஸ் வந்து நான் வந்து அஞ்சு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் மூணு டம்ளர் வந்து நார்மல் இட்லி அரிசி, ரெண்டு டம்ளர் வந்து millets, any millets of choice. அதையும் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் நல்லா சோக் பண்ணிக்கலாம். சோக் பண்ணி இந்த தண்ணியை வந்து கீழே கொட்டிட்டு நம்ம தேவையான அளவு ஃப்ரெஷ்ஷாக வேறு தண்ணி ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு ஃபர்மெண்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இதில் சோக் பண்ணியிருக்கிறனால ஆன்டி நியூட்ரியன்ஸ்லாம் வெளியில் வந்துடும். அப்போ நம்மளுக்கு இன்னும் அது ஹெல்தியர் வெர்ஷனாக இருக்கும் அந்த பேட்டர். ஆஃப்டர் ஃபெர்மெண்டேஷன் நம்மளுக்கு தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வரும், இட்லியும் நல்லா ஸ்ப.